நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது விஜய் டிவி சின்ன மருமகள் சீரியல் வந்துட்டு 9:30 to 10. அது இப்போ வந்துட்டு அந்த பொண்ணு, அந்த நொண்டி பொண்ணு வந்துட்டு அந்த ஆறுமுகத்தோட போகிறா. அதாவது அந்த அமைச்சருக்கு தெரியுது. அந்த அமைச்சர் வந்துட்டு அந்த காரில் அந்த பொண்ணுக்குரிய அழகான அந்த டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பண்ணி, என் காரில் யாருமே இருக்கக்கூடாது, நானும் ஆறுமுகம் மட்டும்தான் போக போகிறோன்னு சொல்கிறத அவங்க குடும்பத்தில் எல்லாரும் நம்புகிறாங்களாம். சரி நீ மட்டும் வாம்மா அவனோடன்னு சொல்லி அனுப்புவாங்க. அவ்வளோ பெரிய அமைச்சர், ஊருக்கே தெரியும், அப்பேற்பட்ட ஆள். அவாத்துலேயே 10 பேர் 15 பேர் இருக்கா. அதை தவிர வெளியுலக மக்கள் அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுதுமே அவர் அந்த பொண்ணை மட்டும் அந்த வண்டியில் அனுப்புகிறாராம். பின்னாடி திடீர்னு அந்த டீசல் தீர்ந்து போயிருதான். டீசல் தீர்ந்து போனோடனே நான் டீசல் போட்டுட்டு வரேன் அப்படிங்கிறாராம். அதனால உடனே டீசல் போட்டுட்டு போப்பா, போட்டுட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறாங்களாம் ஃபோன்லேயே. அதுக்கப்புறம் காணாமல் போயிட்டு ஃபோன்லேயே மாற்றி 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 தேடிக்கிறாங்க. அவர் போனது கொண்டது ஒன்றுமே அமைச்சருக்கு தெரியாது. அது முழுக்க தமிழ்ச்செல்விக்கு தான் தெரியுமா. தமிழ்ச்செல்வி பார்க்குறாங்க. தமிழ்ச்செல்வி தான் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல எங்கே என்ன போகணுமோ அதை போய் பார்த்து அரேஞ்ச் பண்ணி அதை எல்லாம் பண்ணுறதெல்லாம் தமிழ்ச்செல்வி தான். அவங்க ஒரு காலேஜ்லேயும் படிச்சுப்பாங்க, ஹோட்டல்லையும் வேலை பண்ணுவாங்க. இந்த மாதிரி இந்த ஐஜி போலீஸ் வேலையும் இதையும் அவங்க சிபிஐ மாதிரி அந்த வேலையும் ஃபுல்லாக பார்த்துக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு தமிழ்ச்செல்வி அந்த ஹெட்டிங்கில் இருக்கிறதுனால. ஆனாலும் இந்த மாதிரி ஓவராக அதே வீட்டில் எல்லாருமே அத்தனை பேர், அவருடைய தங்கை அவங்களும் இது, இந்த தன்யாசியோடைய ஒய்ஃப் ஈஸ்வரி அவளும் ஃப்ராடு. ஸோ அத்தனை ஒரு ஃப்ராடு அவ்வளோ. அந்த தாமரை அவளோட பொண்ணு அவளும் ஃப்ராடு, ஈஸ்வரியோட பொண்ணு அவளும் ஃப்ராடு, எல்லாம் ஃப்ராடு. இவருடைய சேது அவருடைய பையன் அவனும் டம்மி பீஸ் ஆகிட்டான். அவனுக்கு ஒன்றும் தெரில. உங்க அவர் மாப்பிள்ளையை பற்றி விசாரிங்க அப்படின்னு அவர் தமிழ்ச்செல்வி சொல்கிறாளாம். உடனே அவர் 2-3 பேரை கேட்குறாரு. அந்த 2-3 பேரும் சூப்பர்னு சொன்ன உடனே அவங்க நம்பிடுறாங்களாம். அவ்வளோ பெரிய அமைச்சருக்கு அந்த ஊரில் யாரையுமே தெரியாதப்பா. பொண்ணு மாப்பிள்ளை, மாப்பிள்ளை எப்படிப்பட்டவன் அப்படிங்கிற விசாரிக்கிறத ஒன்றுமே தெரியாதா அவங்களுக்கு? இப்படி ரொம்ப அநியாயமாக கொண்டு போகிறாங்க. அவன் என்ன சொல்கிறான், அப்பா நீ உங்கள் அப்படி கல்யாணம் பண்ணிட்டாங்கனாக்கா ஆறுமோ என் நம்ம பொண்ணு தான் என் தங்கையும் அவங்க 2 பேரையும் வெட்டி கொலை பண்ணிட்டு நான் ஜெயிலுக்கு போய் உங்கள் மானத்தை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லி சேது சொல்கிறான். இதில் கொஞ்சமாவது லாஜிக் இருக்கா? அவங்க 2 பேரையும் வெட்டி கொன்னுட்டு அவன் வந்துட்டு ஜெயிலுக்கு போன உடனேயே அவளுடைய மானம் போகாதான். அப்பா அந்த வார்த்தையை சேது சொல்கிறான். அப்பா அது மட்டும் கல்யாணம் மட்டும் நடந்திருக்கட்டும்பா, அவங்க 2 பேரையும் அதே இடத்துல வெட்டி கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போயிட்டு உன் மானத்தை நான் காப்பாற்ற வைப்பேன் அப்படிங்கிறான். அப்போ தானேயா கப்பல் ஏறி இன்னும் ஓடும் மானம். இதெல்லாம் பேசுறது கொஞ்சம் யோசிச்சு பேசணும் ஒரு சில வார்த்தைகளை. அப்பா நான் கிளம்புறேன்ப்பா இப்போவே, ஒன்று அவங்க கல்யாணம் பண்ண மாட்டாங்க, நீ பயப்படாத, பண்ணுறதுக்கு முன்னாடி நான் போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு. ஏன் அந்த அந்த அமைச்சருக்கு பாதுகாப்பெல்லாம் யாருமே இருக்க மாட்டாங்களா? அந்த காருக்கு பின்னாடி 2-3 பேர் பாதுகாப்புக்கு செக்யூரிட்டிஸ் போக மாட்டாங்களா? அமைச்சரோட பொண்ணுக்கு செக்யூரிட்டிஸ் இருக்க மாட்டாங்களா? இதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் பெரிய ஒரு இது அமைச்சரை டோட்டலாக டம்மியாக்கி அந்த மண்டபத்திலேயே யாருமே கிடையாது, போலீஸு அந்த மாதிரிலாம் யாருமே இல்லை, செக்யூரிட்டிஸ் யாருமே இல்லை.
அவ்வளோ பெரிய அமைச்சருக்கு ஒரு அவருக்கே பாதுகாப்பு இல்லாத வீடு அது. அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அவனை அமைச்சரை போட்டு தரணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே தெரில. மாப்பிள்ளை மகா மட்டம், மகா மோசம், கடைஞ்செடுத்த ஒரு ஒஸ்ட்டாக இருக்கார் மாப்பிள்ளை. அப்பேற்பட்ட மாப்பிள்ளையை தான் பொண்ணுக்கு தான் அவர் பார்க்குறாரு. இத்தனை பிரச்சனைக்கெல்லாம் நடுவுலையும் நீ போய் மடமேனட்டில் உட்காருங்கப்பா, நான் என் பொண்ணையே திருப்பி கல்யாணம் பண்ணி தரேன் அப்படிங்கிறாரு. தமிழ்ச்செல்வி வந்து பேசுகிறா. தமிழ்ச்செல்வி மாமா இதெல்லாம் கொஞ்சம் கேளுங்க மாமா அப்படின்னு சொன்ன உடனேயே உடனே எல்லாரும் கொஞ்சம் கேட்குறா. ஏன்னா தமிழ்ச்செல்விங்கிறவன் தான் ரொம்ப பெரிய ஆள், சின்ன மருமகள் இல்லையா? ஸோ ஒன்று அவள் சொன்ன உடனே எல்லாருமே லிசன் பண்ணுற மாதிரி. இது ஒரு சில காரியங்கள் வந்துட்டு உண்மையாகவே ரொம்ப நம்புற மாதிரி இல்லைம்மா, கொஞ்சம் ஓவராக இருக்குது. உங்களோட சஜஷனை சொல்லுங்கள்.